கான்ட்ராக்ட்ல வச்சுக்கிறேன். எத்தனை கேட்கறது?
10 மணியிலிருந்து நம்ம வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி உட்காந்தா 12 மணி வரைக்கும் ஸ்ட்ரெச்சரும் வர்றதில்லை, வீல் சேரும் வர்றதில்லை.
வண்டி தள்ளுறவங்கள வாங்கினா எனக்கு இசிசி எடுக்கிறதுக்கு யார் வருவாங்கிறாங்க.
கோவை அரசு மருத்துவமனையில் வீல் சேர் இல்லாமல் நோயாளியை தோளில் தூக்கிச் சென்று ஆட்டோவில் ஏற்றிய விவகாரம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் வீல் சேரில் சாப்பாடு கேரியரை கொண்டு செல்லும் காட்சி வேதனையை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் வீல் சேர் ஸ்ட்ரெச்சருக்கு லஞ்சம், சுகாதாரமற்ற கழிப்பறைகள், இருதயவியல் துறையில் எலிகள் தொல்லை என நோயாளிகள் வேதனை தெரிவித்துள்ளனர்.
கக்கூசுக்குள்ளே போக முடியலங்க. பேஷண்ட்டு தங்கி இருக்கிற கக்கூசுக்குள்ளே போக முடியல, ஒரே நாத்தம். உள்ளுக்குள்ளே போனால் அடைச்சி பாத்ரூம் டாய்லெட்டெல்லாம் வெளியில் பிதுங்கிட்டு வெளியில் இருக்குங்க. இந்த பாத்ரூமை க்ளீன் பண்ணுறதில்ல, ரூமை வந்து டெய்லியுமெல்லாம் கூட்டுறது இல்லைங்க. ரூமை கூட்டுறதில்ல, துடைக்கிறதில்ல, ஒரே மூத்திர ஸ்மெல்லு. நம்ம போட்டிருக்கிற போர்வையெல்லாம் மூத்திர கவிச்சி அடிக்குது. ஆனால் இரும்பனா வந்து அவங்க குறை சொல்கிறாங்க.
கோவை சௌரிபாளையம் பகுதியைச் சேர்ந்த காளிதாஸ் தனது தந்தையான வெங்கடேஷ் என்பவரை காலில் ஏற்பட்ட காயத்திற்காக கோவை அரசு மருத்துவமனையில் அனுமதித்துள்ளார். சர்க்கரை நோய் காரணமாக நீண்ட காலமாக காயம் ஆறாத நிலையில் மருத்துவர்கள் பாதம் வரை காலை வெட்டி எடுக்க வேண்டும் என கூறியதாக தெரிகிறது. இந்த நிலையில் மூன்றாவது மாடியிலிருந்து தனது தந்தையை அழைத்துச் செல்ல வீல் சேர் கேட்ட நிலையில் கிறிஸ்டல் ஊழியர்கள் லஞ்சம் கேட்டதோடு வீல் சேர் தராமல் காலம் தாழ்த்தி வந்ததாக தெரிகிறது. இதனால் ஆத்திரமடைந்த காளிதாஸ் தனது தந்தையை தோளில் தூக்கிக் கொண்டு மூன்றாவது மாடியிலிருந்து இழுத்து வந்து ஆட்டோவில் ஏற்றிச் சென்றார். இந்த காட்சிகள் வைரலாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
மாதிரி கான்ட்ராக்ட்ல வச்சுக்கிறேன். எத்தனை கேட்கறது?
பார்த்துட்டு வர்றேன்.
ஒரு சீனியர் சிட்டிசன் யாரு எப்ப வந்தாங்க? கான்ட்ராக்ட்ல வச்சுக்கிறேன். எத்தனை கேட்கறது?
பார்த்துட்டு வர்றேன்.
ஒரு சீனியர் சிட்டிசன் யாரு எப்ப வந்தாங்க? கான்ட்ராக்ட்ல வச்சுக்கிறேன். எத்தனை கேட்கறது?
பார்த்துட்டு வர்றேன்.
ஒரு சீனியர் சிட்டிசன் யாரு எப்ப வந்தாங்க?
இந்த விவகாரத்தில் கிறிஸ்டல் நிறுவனத்தின் மேற்பார்வையாளர்கள் எஸ்தர் ராணி மற்றும் மணிவாசகம் ஆகிய இருவரையும் 5 நாட்கள் பணியிடை நீக்கம் செய்துள்ளதாக மருத்துவமனை முதல்வர் கீதாஞ்சலி தெரிவித்தார். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய மருத்துவமனை முதல்வர் கீதாஞ்சலி, போதுமானதாக வீல் சேர் ஸ்ட்ரெச்சர் உள்ளதாகவும் கூடுதலாக வாங்குவதற்கு ஆர்டர் கொடுக்கப்பட்டுள்ளதாகவும் விரைவில் 4 பேர் வீல் சேர் மற்றும் ஸ்ட்ரெச்சருடன் காத்திருக்கும் வகையில் திட்டம் தீட்டப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார்.
பணம் கேட்பது தொடர்பாக விசாரணை மேற்கொள்ளப்படும் என தெரிவித்த கீதாஞ்சலி, அவுட்சோர்சிங் முறையில்தான் ஊழியர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள் எனவும் நோயாளிகளிடம் கோபமாக நடந்து கொள்ளக்கூடாது எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். மேலும் கோவை அரசு மருத்துவமனையில் மருந்துகள் தட்டுப்பாடு இல்லை எனவும் வெளியில் மருந்துகள் வாங்கிக் கொள்ளுமாறு மருத்துவர்கள் அறிவுறுத்துவது தொடர்பான கேள்விக்கு உரிய விசாரணை நடத்தப்படும் எனவும் தெரிவித்தார். இதனிடையே மருத்துவமனையில் நோய்வாய்ப்பட்ட மூதாட்டி ஒருவர் வீல் சேர் கிடைக்காமல் ஒவ்வொரு வார்டாக நடந்து செல்வதும், வீல் சேரில் நோயாளிக்கு பதில் சாப்பாட்டு கேரியரை தூக்கிச் செல்லும் காட்சியும் வேதனையை ஏற்படுத்தியுள்ளது. மூதாட்டிக்கு வீல் சேர் வழங்காமல் ஊழியர்கள் அலட்சியம் காட்டி அலைக்கழிப்பதாக மூதாட்டியுடன் வந்த உறவினர்கள் கடிந்து கொண்டனர்.
வந்தான் காலையில் போனான், அங்கே ஓபி சீட்டு வாங்கினாங்க.
செகண்ட் ஃப்ளோர் போக சொன்னாங்க. செகண்ட் போனா தேர்ட் ஃப்ளோர் போக சொன்னாங்க.
செகண்ட் ஃப்ளோர் போனால் அங்கேருந்து இங்கே போனாங்க, எடுத்துட்டு வாங்குறாங்க.
தேர்ட் ஃப்ளோர் போனா இசிசி கீழே போய் எடுத்துட்டு வாங்க.
இன்ன வரைக்கும் அட்மிஷன் போடல.
கரெக்டாக கீழே சொல்லலை.
உங்களை வச்சுக்கிட்டு 2 மணி நேரமாக போலிக்கிட்டு இருக்கிறேன். வண்டி தள்ளுறவங்களை வாங்கினா எனக்கு இசிசி எடுக்கிறது யார் வருவாங்கிறாங்க. என்ன ஒரு பதில்?
டாக்டர்ஸுக்கு ஃபோன் பண்ணால் டாக்டர் கூப்பிட்டா யாருமே வர மாட்டேங்கிறாங்க. அரை மணி நேரம் கழிச்சு தான் வர்றாங்க. அதே மாதிரி ஸ்ட்ரெச்சருக்கு காலையில் 10 மணிக்கு ஸ்கேன் பண்ணணும், கண்டிப்பாக பண்ணுங்கிறாங்க. 10 மணியிலிருந்து நம்ம வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி உட்காந்தா 12 மணி வரைக்கும் இந்த ஸ்ட்ரெச்சரும் வர்றதில்லை, வீல் சேரும் வர்றதில்லை. என்னன்னு கேட்டால் ஆள் பற்றாக்குறைங்கிறாங்க.
கோவை அரசு மருத்துவமனையில் சிடி ஸ்கேன் மற்றும் MRI scan எடுக்க ஜிபே மூலம் மட்டுமே பணம் பெறுவதால் வங்கிக் கணக்கில் பணம் இல்லாதவர்கள் சிரமத்தை சந்திக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளதாகவும், சுகாதாரமற்ற கழிவறைகள், தொடரும் திருட்டு சம்பவங்களால் அச்சம் ஏற்பட்டுள்ளதாகவும் நோயாளிகளின் உறவினர்கள் தெரிவிக்கின்றனர்.
ஸ்கேன் பண்ணுறதுக்கு இப்போ எம்ஆர்ஐ ஸ்கேனுக்கு வந்து இப்போ நம்ம 2000 சில்லாயிரம் நம்ம கட்டியிருக்குங்க. முந்தானத்து ஒரு ஸ்கேன் பண்ணால் 3017 ரூபா கட்டியிருக்குது. அது ஏதோ ஒரு சிடி ஸ்கேனுன்னு நினைக்கிறேன் சொன்னாங்க. அப்போ அங்கே போனாலும் அதே மாதிரி தான் ஜிபேல தான் எடுக்கிறாங்க. இல்லைங்க காசு இல்லைங்கன்னா அதெல்லாம் முடியாதுங்க, நீங்கள் ஜிபே கொடுங்க, இல்லைன்னா நாங்கள் காசெல்லாம் வாங்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இப்போ நம்மள்ட்ட ஜிபே இல்லைன்னா அப்புறம் பேஷண்ட்டுக்கு ஏதோ ஒன்றுனா என்ன பண்ணுறதுங்க? அவங்க சாகிற வரைக்கும் நம்ம பார்த்துட்டு இருக்கிறதா?
திருப்பூரைச் சேர்ந்த தனியார் மருத்துவமனை செவிலியர் ஒருவர் கூறும்போது, இருதயவியல் துறையில் பெருச்சாளிகள் தொல்லை உள்ளதாகவும், வெளியில் வாங்கி பயன்படுத்திய மருந்தால் தனது கணவருக்கு வீக்கம் ஏற்பட்டதாகவும், இது தொடர்பாக மருத்துவர்களிடம் கூறினாலும் மருத்துவர்கள் அலட்சியம் காட்டுவதாகவும், வீல் சேர் ஸ்ட்ரெச்சருக்கு பணம் கேட்பதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். ஏழை எளிய மக்கள் வந்து செல்லும் கோவை அரசு மருத்துவமனையில் சுகாதாரமற்ற கழிப்பறைகள், ஸ்கேன் எடுக்க பணம் இல்லா பரிவர்த்தனை, மருந்துகள் தட்டுப்பாடு, மருத்துவமனை நிர்வாகம் அலட்சியம், வீல் சேர் மற்றும் ஸ்ட்ரெச்சருக்கு பணம் கேட்பது உள்ளிட்ட தொடர்ச்சியான புகார்கள் குவிந்து வரும் நிலையில் தமிழ்நாடு சுகாதாரத்துறை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது. அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.